அனைவருக்கும் 79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். தகைசால் தமிழர் விருது இன்றைக்கி வந்து முஸ்லீம் லீக் தேசிய தலைவர் காதர் மொய்தீன் சார் கொடுத்துருக்காங்க. தகைசால் தமிழர் விருது அப்படின்னா என்னென்னா, தமிழ்நாடு அரசால் அதன் குடிமக்களுக்கு வழங்கப்படும் ஒரு உயரிய விருது தான் வந்து தகைசால் தமிழர் விருது. தமிழ்நாட்டுக்கும் தமிழினத்திற்கும் அவங்களோட வளர்ச்சிக்கு மாபெரும் பங்காற்றியவர்களுக்கு வந்து இந்த விருது கொடுக்குறாங்க. எவ்ரி இயர் ஆகஸ்ட் 15 பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு சூஸ் பண்ணி இந்த அவார்டு கொடுப்பாங்க. இந்த அவார்டை ஃபஸ்ட்டு வாங்கினவர் பார்த்திங்கன்னா நா சங்கரையா, 2021இல் இந்த அவார்டை வாங்கியிருக்காரு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா காதர் மொய்தீன் சார் கொடுத்துருக்காங்க. மேலும் நம்ம இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.